Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Radhima kitchen cooking channel. First டைமாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை பற்றி ஒன்று சொல்லுங்கள். வியூஸு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ஸ்டில் கம்மியாக தான் வருது. எல்லோரும் போல தான் நானும் வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் எப்படி சமைக்கிறேன், அப்புறம் எ எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் ஃபெஸ்டிவல் டேவெல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம், அதெல்லாம் வந்து நாங்கள் எப்படி பண்ணுறோமோ அது போல் தான் எடுத்து போடுறேன். ஸோ நான் போடுற வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. ஸோ என்னோடய சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்ஸும் போடுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு சிக்கனை வச்சு ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். சண்டே வந்தாலே என்ன சமைக்கலாம் அப்படின்னு தோணும் நமக்கு. நான்வெஜ்ஜில் என்ன வெரைட்டி எடுத்து வீட்டில் சமைக்கலான்னு தோணுங்க. இட்லி தோசைக்கெல்லாம் நச்சுன்னு ஒரு ரெசிபி பண்ணணுன்னு நம்ம யோசிப்போம். அது போல் இன்றைக்கி வந்து இட்லி தோசைக்கெல்லாம் ஊற்றி நல்லா நச்சுன்னு சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி ஒன்று பண்ண போகிறோங்க. ஸோ வாங்க அந்த ரெசிபியை பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சூப்பராக குழம்பு ரெடிங்க. பவுலுக்கு மாற்றியாச்சு, சர்விங் பவுலுக்கு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக டெம்ட் ஆகுதுங்க. பாருங்கள், சுட சுட இட்லியும் ரெடி, பஞ்சு மாதிரி. இனி ஊற்றி அடிக்க வேண்டியது தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா போனோடு எடுத்து இட்லி மேலே ஊற்றிக்கோங்க. தொடச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
ஸோ இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய ரெசிபிக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாம் எடுத்து வச்சிட்டேங்க. இங்கே உள்ள எல்லா ஐட்டத்தையுமே நம்ம வறுத்து அரைச்சி சிக்கனோட ஆட் பண்ணி குக் பண்ணி எடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த குழம்புக்கு என்ன தேவைன்னு பார்த்தோம்னா, சின்ன வெங்காயம் நான் வந்து ஒரு கையிலேருந்து ஒன்றரை கை கிட்ட ஃப்ரோசன் சின்ன வெங்காயம் ஒன் ஹவர் முன்னாடியே வெளியே எடுத்து வச்சுட்டேங்க. ஸோ சில்னஸ் எல்லாம் போயிடுச்சு. ஸோ ஒன்றரை கை கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் சேர்க்க போகிறோம். வேறு பெரிய வெங்காயம் எதுவும் எடுத்துக்க போகிறதில்ல. ஸோ இது வந்து ஒன்றரை கை கிட்ட நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் தக்காளி ஒரு ஃபுல் தக்காளி நல்லா வந்து செகப்பாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் புளிப்பு கம்மியாக இருக்கும். அதை சேர்த்துக்கிறோம். அப்புறம் கசகசா ஒரு அரை டீஸ்பூனுக்கு தேவைப்படும். தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு தேவைப்படும். நான் துருவன ஃப்ரோசன் தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம் வறுத்து அரைக்கும்போது. அப்புறம் இஞ்சி பூண்டு முழுசாக சேர்த்து சேர்த்துக்கிறோம். ஸோ வறுத்து அரைக்கும்போது நல்லாயிருக்கும், பேஸ்ட்டு கிடையாது. ஸோ நான் வந்து ஒரு மூணு பல்லு பூண்டும் ஒரு சின்ன இவ்வளோ துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துருக்கேன். ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஒரு மாதிரி காட் ஆயிரும். அப்புறம் ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறோம். அப்புறம் கால் டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கிறோம். அப்புறம் அரை டீஸ்பூனுக்கு சீரகம், அப்புறம் அரை டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கிறோங்க. அப்புறம் இந்த முழு தனியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு தேவைப்படும். நான் வந்து காஞ்ச மிளகா சேர்க்கல, காஞ்ச மிளகாயும் சேர்த்து அரைச்சா நல்லாயிருக்கும். பட் நான் அது பவுட்ரை தாங்க சேர்க்க போகிறேன். ஏன்னா காஞ்ச மிளகா வந்து சேர்த்து அரைக்கும்போது எங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கல. அது சேர்க்காம தனியா மட்டும் சேர்த்துக்க போகிறோம், அதை பவுட்ராக சேர்த்துக்க போகிறோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா வதக்கி நம்ம எடுப்போம் வாங்க. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா மூணு லெக்கு எடுத்து அதை வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன சின்ன துண்டாக இப்படி மூணாக டிவைட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மூணு லெக்கை இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். போன் ப்ளஸ் உங்களுக்கு இந்த ஃப்ளஷும் இருக்கும். அப்படி எடுத்துக்கோங்க, அப்போ தான் ருசியாக இருக்கும். வெறும் ஃப்ளஷ் மட்டும் நீங்கள் போன்லெஸ்ஸாக சேர்த்திங்கன்னா அது டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சட்டி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி வதக்கும் போது உங்களுக்கு பொறுமையாக வதக்கணும், தீஞ்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பட்டை கிராம்பை உள்ளே சேர்த்துடலாங்க. இது கூடயே வந்து சோம்பு சேர்த்துடலாம். சில நேரம் வந்து அந்த கிராம்பு வெடிக்கும், கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், இது கொஞ்சம் லைட்டாக இதாகட்டுங்க. அடுத்தது தனியாக சேர்த்துக்கலாம். அடுத்தது தனியாக சேர்த்துக்கலாங்க. தனியாவை சேர்த்து லைட்டாக வந்து நம்ம வறுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மற்ற ஐட்டங்களை சேர்த்துக்கலாம். தனியாக நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. அடுத்ததே நம்ம கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இது கூடயே வந்து இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. இது கூடயே இந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ என்ன சேர்க்க போகிறோன்னா தக்காளியை சேர்த்துடலாம். இந்த தக்காளி கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கசகசாவையும் சேர்த்துடலாங்க. தேங்காவை மட்டும் கடைசியாக சேர்க்குறோம். தக்காளி கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க, அதுக்கப்புறம் தேங்காவை சேர்த்துடலாம். பார்த்தீங்கன்னா தக்காளி சூப்பராக வதங்கிடுச்சுங்க. இப்போது நம்ம இந்த தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காய் வந்து லைட்டாக உங்களுக்கு அந்த ஒரு என்ன சொல்கிறது வதங்கினா போதும். ரொம்ப வந்து நீங்கள் இது பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை, ட்ரை ஆக்கிடக்கூடாது. ஸோ லைட்டாக வதங்கினா போதும்.
இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து இந்த மட்டன் குழம்புக்கு இப்படி தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி தான் பண்ணுவாங்க. இந்த கசகசா, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சுப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு அந்த ஞாபகம் வருது. வதக்கின அத்தனையும் இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. நல்லா சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம். அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாங்க. அதுக்கு வந்து குக்கர் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்ஸ்டன்ட் பாட்டோட வெசல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம சிக்கனை கொஞ்சம் வதக்கிக்கிறோம். இன்னும் அரைக்கல நான். ஸோ அந்த வறுத்த ஐட்டங்களையெல்லாம் அதுக்கு நடுவில் நம்ம சிக்கனை கொஞ்சம் வதக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் அரைச்ச விழுது சேர்க்க போகிறோம். ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஸோ நல்லெண்ணெய் தான் வந்து ருசியாக இருக்கும். நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்து சமைச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம் தாளிப்புக்கு. வேறு எதுவும் தேவைப்படாது. இங்கே நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை உள்ள சேர்த்துருங்க. ஸோ நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. அது எண்ணெயில் அப்படி தான் ஒட்டும், சரியாயிரும், அப்புறம் வந்துடும். பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு உங்களுக்கு சிக்கன் மெல்ல மெல்ல அப்படியே வந்து உங்களுக்கு கலர் மாற தொடங்கும். அந்த சமயத்தில் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். நம்ம ரெசிபிக்கான உப்பை நான் இதுலேயே சேர்க்குறேங்க. ஸோ சிக்கனில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். இது கூடயே வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறோங்க. நம்ம இன்னும் சேர்க்கலை, ஏன்னா அரைக்கும் போது தனியாக மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஸோ தனி மிளகாத்தூள் இருந்தால் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதுவும் சேர்த்துருக்கோம், பெப்பரும் சேர்த்துருக்கோம் அரைக்கிறதுக்கு. அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி காரம் உரப்பு அதிகமாகிடும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிறோங்க. உங்களுக்கு மெல்ல மெல்ல சிக்கன்லேருந்து தண்ணியும் வெளிவிடும். இதை கலர்ன பிறகு நம்ம அரைச்ச விழுது சேர்த்துக்கணும். உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு டூ மினிட்ஸ்க்கே நல்லா வதங்கிடுச்சு. நான் அரைக்கிற வரைக்குமே நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதில் அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு நடுவில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அப்படியே மறந்துடுவோம். இதுக்கப்புறமா இங்கே நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்மளுடைய மேஜிக் பிளெண்டரில் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நல்லா தண்ணி விட்டே அரைச்சிக்கோங்க, ஸோ that உங்களுக்கு நமக்கு வெண்ணெய் மாதிரி வேணும். நான் ஃபுல்லாக இந்த மிக்சியும் அலம்பி சேர்த்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏன்னா அரைச்ச விழுதை சேர்த்தி மிக்சியே அலம்பி சேர்த்தி மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் விட்டுட்டேங்க. பத்தாத மாதிரி இருந்துச்சு, திக்காக இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சுங்க. உங்களுக்கு கன்சிஸ்டன்சியை செக் பண்ணிக்கோங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்காக இருக்குன்னு பார்த்து நீங்கள் டைலூட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது டேஸ்ட்டு பார்த்துடலாங்க, உப்பு காரம்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு இப்போது குக்கரில் இதை அப்படியே வச்சு நம்ம குக் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. ஸோ நான் லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன்.
ஸோ பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் சிக்கன் எந்த அளவுக்கு எந்த ப்ரெஷரில் வெந்து வருமோ வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு விசிலோ நாலு விசிலோ.
சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் ரெண்டு மூணு வாட்டி டேஸ்ட்டு பார்த்துட்டேன். கையில் குழம்ப ஊற்றி சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து மிளகா
கொத்தமல்லி தூவி கிளறியாச்சுன்னா சூப்பராக ரெடிங்க. இட்லி தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும்.
இன்றைக்கான ரெசிபி பார்த்துருப்பீங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப கேட்பாங்க இது செஞ்சு கொடுன்னு. ஸோ இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ராதிமா கிச்சனை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, see you soon.